காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன், சிவகாமி அம்பாள், சிதம்பரம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். முத்துமணி மண்டபம் ரத்தின சிம்மாசனம் முழங்கிடும் மணியோசையே, முப்பெரும் சக்தியாம் திரிசூலம் ஏந்திடும் முத்து நகை பெற்ற தாயே. பத்து விரல் சூட்டியே பவளமணி மோதிரம் பாடக தண்டை கொலுசும், பச்சையுடன் நீளமும் புஷ்பராகத்திலும் பதித்திட்ட தாலி அழகும், முத்து மூக்குத்தி முழுவயிர கம்மலும் மில்கின்ற ஒட்டியானம், முத்துமணி மாலையுடன் முத்தி தரும் கைகளில் முக்கண்ணி கரும்பு வெல்லும், சித்தத்தில் என்றுமே சக்தியாய் விளங்கிடும் தேவி அவள் அருள்மாட்சியே, செந்தமிழ் பாடிடும் சிந்தையில் வாழ்ந்திடும் தேவி உமை காமாட்சியே. ஆட்டங்கள் ஆடியே அகிலத்தை ஆண்டிடும் ஆனந்த வல்லி நீயே, அழகான நாட்டிய முத்திரை நூத்தி எட்டு அமைந்திட்ட சிவகாமியே. பாட்டரங்கம் கொண்டு பாவலர் நாள்தோறும் பாமாலை கோடி தருவார், பாமாலை பாடியே பூமாலை பல சூட பக்தர்கள் நாடி வருவார். கோட்டங்கள் மண்டபம் கோபுரமும் நந்தியும் கூத்தனின் புகழ் பாடுதே, கூத்தனுடன் சக்தியும் ஆடிடும் ஆட்டத்தில் கொடுமைகள் அழிந்தோடுதே. வாட்டங்கள் போக்கிட வந்திடும் அன்னையே வள்ளி அவள் சிவகாமியே, வரம் வேண்டி கரம் கூப்பி வடியவர் வாழ்வினை வளமாக்கும் தேவி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.